கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்களுக்கு என் அன்பின் வாழ்த்துக்கள். இந்த தபஸ் லெந்து நாட்களில கர்த்தருக்கு அருவருப்பு அப்படின்னு சொல்லி நிறைய காரியங்களை நாம் வேத புஸ்தகத்திலிருந்து நிறைய காரியங்களை நாம் அறிந்து கொண்டிருக்கிறோம். ஆண்டவர் நம்மோடு பேசி கொண்டிருக்கிறார். இன்றைக்கு உங்களோடு கர்த்தருக்கு எது அருவருப்பு என்ற தலைப்பின் கீழாக ஒரு காரியங்களை உங்களுக்கு முன்பதாக வைக்கிறேன். பவுல் அப்போஸ்தலன் தன்னுடைய உத்தம குமாரனாகிய தீத்துக்கு எது அருவருப்பு அப்படின்னு சொல்லி ஒரு காரியத்தை கற்றுக் கொடுக்கிறார். நீங்க வாசிக்கலாம். தீத்துக்கு எழுதின நிருபம் முதலாவது அதிகாரம் 16வது வசனங்களை வாசிக்கும் பொழுது, அவர்கள் தேவனை அறிந்திருக்கிறோம் என்று அறிக்கை பண்ணுகிறார்கள், ஆனா கிரியைகளினாலே அவரை மறுதலிக்கிறார்கள், அவர்கள் அருவருக்கப்படத்தக்கவர்கள் என்பதாக சொல்லப்பட்டிருக்கிறது. இந்த வசனங்களை நீங்கள் நல்லா வாசிக்கும் பொழுது, தேவனை அறிந்திருக்கிறோம் என்று அறிக்கை பண்ணுகிறார்கள், ஆனால் அவங்களுடைய கிரியை அருவருப்பாக இருக்கிறது என்று சொல்லப்பட்டிருக்கிறது. நிறைய நேரங்களில நம்முடைய கிறிஸ்தவ வாழ்க்கையிலையும் நம்ம கர்த்தரை அறிந்திருக்கிறோம், அறிக்கை பண்ணுகிறோம், ஜெபிக்கிறோம், உபவாசிக்கிறோம், நிறைய காரியங்களை ஆண்டவருக்காக செய்கிறோம். ஆனால் நம்முடைய கிரியை அருவருக்கப்படத்தக்கதாக இருக்கிறது என்பதாக வேதத்தில் எச்சரிக்கப்பட்டிருக்கிறது. இந்த அவர்கள் என்று சொல்லப்பட்டிருக்கிறது யார் என்று பார்க்கும் பொழுது, இங்கு 12வது வசனங்களை வாசிக்குங்க. கிரேத்தா தீவார் அப்படின்னு சொல்லி இந்த தீவாரை குறித்து பவுல் அப்போஸ்தலன் உத்தம குமாரனாகிய தீத்துக்கு கற்றுக் கொடுக்கிறார். இவர்கள் எப்படிப்பட்டவர்கள் அப்படின்னு சொல்லி கற்றுக் கொடுக்கிறார். ஓயா பொய் சொல்லுகிறவர்கள், துஷ்ட மிருகங்கள், பெரு வயிற்று சோம்பேறிகள். அதுக்கு முந்தின வசனங்களை நீங்க வாசிக்கும் பொழுது, அவர்கள் இழிவான ஆதாயத்துக்காக தகாதவைகளை உபதேசிக்கிறவர்கள். அவங்க கர்த்தரை அறிக்கை பண்ணுகிறாங்க, ஆனா அவங்களுடைய கிரியைகளை பார்க்கும்போது அது மிகவும் அருவருக்கப்படத்தக்கதாக இருக்கிறது. இன்னைக்கு நம்ம ஆண்டவர்கிட்ட நம்ம ஒப்பு கொடுக்க போகிறோம். ஆண்டவரே, இந்த லெந்து நாட்களில நம்முடைய கிரியை எப்படி காணப்படுகிறது? நம்முடைய வாழ்க்கையை அடுத்தவங்க பார்க்கும் பொழுது, நம்முடைய கிரியை பார்க்கும் பொழுது எத்தனை பேர் கர்த்தரை அறிந்து கொண்டிருக்கிறார்கள்? கொஞ்சம் யோசித்து பாருங்க. நம்ம எவ்வளவு ஆண்டவருக்கு விரோதமாய் பொய் பேசுகிறோம், ஜெபிக்கிறோம், அதே வாயினால பொய் பேசுகிறோம். ஆண்டவர்கிட்ட வந்து ஜெபிக்கிறோம், ஆனா அதே கரங்களினால எவ்வளோ பாவங்கள். நம்முடைய கிரியை ஆண்டவரை தூசணப்படுத்துகிற அளவுக்கு நம்முடைய கிரியைகள் இன்றைக்கு அருவருக்கப்படத்தக்கதாக இருக்கிறது. இன்னைக்கு ஆண்டவர்கிட்ட ஒப்பு கொடுக்க போகிற, ஆண்டவரே, என் கிரியையை நீர் மாற்றும். என்னுடைய வாழ்க்கை, நான் இருக்கக்கூடிய இடங்கள், நான் படிக்கக்கூடிய இடங்கள், நான் இருக்கக்கூடிய வாழ்ந்து கொண்டிருக்கிற சமுதாய சூழ்நிலைகளில நான் ஆண்டவருக்குன்னு சொல்லி உண்மையா என்னுடைய கிரியை உமக்கு முன்பதாய் உண்மையா இருக்குன்னு சொல்லி ஒப்பு கொடுக்க வேண்டும். தீத்துக்கு எழுதுகிறார் பாருங்க. தீத்துவின் புஸ்தகம் 2வது அதிகாரம் 7வது வசனத்தை வாசிக்கும் பொழுது, நீயோ எல்லாவற்றிலையும் உன்னை நற்கிரியைகளுக்கு மாதிரியாக காண்பி அப்படின்னு தீத்துக்கு எழுதுகிறார். அப்படின்னா என்ன?
இந்த தீவார் கர்த்தருக்கு விரோதமா அருவருப்பான கிரியைகளை செய்கிறார்கள். ஆனா தீத்துவாகிய நீ எல்லாத்துக்கும் நற்கிரியைகளுக்கு மாதிரி உள்ளவர்களாக இருக்க வேண்டும் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. இந்த லெந்து நாட்களிலே நம்முடைய கிரியை எப்படி இருக்கிறது கொஞ்சம் யோசித்து பாருங்க. ஒரு சம்பவத்தை உங்களுக்கு முன்பதாக வைத்து உங்களுக்காக நான் ஜெபிக்க விரும்புகிறேன். திருநெல்வேலி மாவட்டத்துல டோனாவூர் அப்படின்னு சொல்லி ஒரு பகுதி இருக்கிறது. பல வருடங்களுக்கு முன்பதாக ஒரு அம்மையார், ஏமி கார்மைக்கல் அம்மையார், வெளி தேசத்திலிருந்து அந்த பகுதிக்கு வந்து அநாத குழந்தைகள், கைவிடப்பட்டவர்கள், தேவதாசி முறையின் மூலமாக பிறந்த குழந்தைகள், முட்செடிகளில் வீசப்பட்ட குழந்தைகள், எல்லா குழந்தைகளையும் எடுத்து முத்தம் கொடுத்து அவர்களே ஒரு பெரிய ஒரு அனாதை ஹோமை உருவாக்கி அவங்க என்ன செஞ்சாங்கன்னா, குழந்தைகளை முத்தம் கொடுத்து பால் கொடுத்து அவங்களை பராமரித்து அவர்களை படிக்க வைத்தார்கள். இதை சுத்தி இருக்கக்கூடிய டோனாவூர் பகுதி மக்கள் அந்த ஏமி கார்மைக்கல் அம்மையாருடைய கிரியை பார்த்ததுனால அநேக பேர் இயேசுவை சொந்த இரட்சகராக ஏற்றுக்கொண்டார்கள். ஏன் ஏதோ ஒரு வெளிநாட்டுல இருக்கக்கூடிய ஒரு அன்பு தாயார் ஏன் நம்முடைய டோனாவூர் பகுதியில வந்து இப்படிப்பட்ட ஒரு நற்கிரிகளை செய்ய வேண்டும் என்று இயேசுவை சொந்த இரட்சகராக பல பேர் ஏற்றுக்கொண்டார்கள் என்று சரித்திரம் சொல்லுகிறது. ஒரு ஏமி கார்மைக்கல் அம்மையார் செய்த நற்கிரியை டோனாவூர் பகுதியே கிறிஸ்தவர்களாக மாற்ற முடியுமேயானால் ஏன் உங்களுடைய நற்கிரியைகள் இன்றைக்கு தேசத்தை மாற்றக்கூடாது? நீங்க வாழ்ந்து கொண்டிருக்கிற பகுதியை மாற்றக்கூடாது? நீங்க வாழ்ந்து கொண்டிருக்கிற பட்டணத்தை மாற்றக்கூடாது? அநேக மிஷினரிகள் நம்முடைய தென் தமிழகத்துக்கு வந்ததுனால தான் இன்னைக்கு அநேக பள்ளிக்கூடங்கள், அநேக ஹாஸ்பிட்டல்கள், அநேக கல்லூரிகள், அவருடைய நற்கிரியைகள் தான் நம்முடைய தமிழகத்துல பெரிய மாற்றத்தை கொண்டு வந்திருக்கிறது. சின்ன சின்ன காரியங்களை செய்வதற்கு, நற்கிரியைகளை செய்வதற்கு நம்ம ஆண்டவர்கிட்ட அர்ப்பணிப்போம். ஆண்டவரே, என்ன நீங்க மாற்றுங்க, என்ன நான் ஒப்பு கொடுக்கிறேன். ஒரு தீத்துவை போல நற்கிரியைகளுக்கு மாதிரிகளாக காண்பிப்பதற்கு என்னை சமர்ப்பிக்கிறேன்னு சொல்லி ஒப்பு கொடுங்க. இன்னைக்கு கர்த்தர் உங்களை ஆசீர்வதிக்க விரும்புகிறார். அப்படியே நம் தலைகளை தாழ்த்தி நம்ம எல்லாரும் நம்ம ஜெபிக்க போகிறோம். எங்களை நேசிக்கிற நல்ல ஆண்டவரே, எங்களோடு நீர் பேசிக் கொண்டிருக்கிறீர், உமக்கு ஸ்தோத்திரம். அவர்கள் தங்களை ஆண்டவரே உம்மை அறிக்கை பண்ணுகிறோம் என்று சொல்லி தங்களுடைய கிரியைகளினால அவர்கள் உம்மை அருவருப்பான காரியங்களை செய்து கொண்டிருக்கிறார்கள் என்று சொன்ன வண்ணமாய் எங்களுடைய கிரியைகள் இன்றைக்கு அருவருக்கப்படத்தக்கதாய் இருந்தால் எங்களுடைய நடக்கைகள், எங்களுடைய பேச்சுகள், எங்களுடைய எல்லா செயல்பாடுகளும் கர்த்தருக்கு பிரியமானதாய் கர்த்தர் செய்வதற்கு எங்களுக்கு அர்ப்பணித்து நாங்கள் ஜெபிக்கிறோம். ஆண்டவரே, நற்கிரியைகளினால நாங்கள் எங்களை அலங்கரித்துக் கொண்டவர்களாய் இந்த கடைசி காலங்களில கர்த்தருக்காக எழும்பி பிரகாசிக்கிற ஒரு கூட்ட ஜனங்களை கர்த்தர் எங்களை மாற்றும்படியாய் நாங்கள் ஒப்பு கொடுத்து நாங்கள் ஜெபிக்கிறோம். உம்முடைய கரத்தில் எங்களை தாழ்த்தி ஒப்பு கொடுக்கிறோம். ஆசீர்வதியும். இயேசுவின் இன்ப நாமத்தில் ஜெபிக்கிறோம் எங்கள் அன்பு நிறைந்த நல்ல பிதாவே, ஆமென், ஆமென்.